ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஆகார நியமத்திலே பகுதி 1. இன்று நாம் சுவாமி தேசிகர் அருளி செய்த ஆகார நியமம் என்கிற கிரந்தத்தை ஒற்றி அதில் இருக்கக்கூடிய பாசுரங்களை ஒவ்வொன்றாக அனுபவிக்க இருக்கிறோம். சீர் ஒன்று தூப்போல் திருவேங்கடமுடையான் பார் ஒன்றச் சொன்ன பழமொழியுள் ஓர் ஒன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வுன்னு இந்த கிரந்தத்தின் முதலிலே இந்த பாசுரம் சாதிக்கப்பட்டிருக்கிறது. சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையானான சுவாமி தேசிகர் பார் ஒன்ற சொன்ன பழமொழி, பாரிலே இருக்கக்கூடியவர்கள் உய்வு பெற வேண்டி சொன்னதான இந்த ஸ்ரீசுக்தி பாசுரங்கள் ஒவ்வொன்றையும் நாம் அனுசந்தித்தோம்னு சொன்னால் இந்த தரணியில் வாழக்கூடியவர்கள் வானேர போமளவும் வாழ்வு, வானிலே பெறக்கூடிய வாழ்வு, அது ஒத்திருக்கும்படியான வாழ்வை இங்கேயே பெறுவார்கள் என்பது இதற்கு அர்த்தமாகிறது. இந்த 21 பாசுரங்களிலே இந்த ஸ்ரீசுக்தியிலே ஆகார நியமம் என்கிற கிரந்தத்திலே ஆகார சுத்தியை எப்படி ஒரு ஸ்ரீவைஷ்ணவனானவன் கடைபிடிக்க வேண்டும் என்பதை மிக அழகாக காட்டியிருக்கிறார். பாசுரம் முதலிலே ஆகாரத் திருவகையாம் நன்னும் தீதும் அருமறை கொண்ட எதிராசர் இவை மொழிந்தார் ஆகாத வழிவிலக்கி ஆகும் கண்ணன் அனைத்துலகும் வாழ இது சாற்றி வைத்தான் போகாது போக்குவிக்கு முனிவர் சொன்ன பொய்யாத மொழிகளையும் பொருந்த கேண்மின் ஆகாது என்று அவை தவிர்ந்தாம் அதுவே கொண்ட அசகரனும் ஆகாங்கா தருள் பெற்றானே என்பது. ஆகாரத்து இருவகையாம். ஆகாரம் என்பது இருவகைப்படுகின்றது, நன்றும் தீதும். சாத்விகம் தாமச குணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் என்று இருவகைப்படுகிறது. அருமறை கொண்ட எதிராசர் இவை மொழிந்தார். எதிராசர் இதை ஸ்ரீமத் கீதா பாஷ்யத்திலேயும் கண்ணன் ஸ்ரீ பகவத்கீதையிலேயும் தானே மொழிந்தான். அதைத்தான் இங்கே சாதிக்கிறார். அருமறை கொண்ட எதிராசர் இவை மொழிந்தார், ஆகாத வழி விலக்கி ஆக்கும் கண்ணன் அனைத்துலகும் வாழ இது சாற்றினான். ஆக கண்ணன் பகவத்கீதையிலேயும் எதிராசர் கீதா பாஷ்யத்திலேயும் அதற்கு மேல் பல ரிஷிகள் பல சாஸ்திரங்களிலேயும் ஸ்மிருதிகளிலேயும் சொல்லி வைத்தார்கள். போகாது போக்குவிக்கு முனிவர் சொன்ன பொய்யாத மொழிகளையும் பொருந்த கேண்மின். ஆக அவர்கள்லாம் சொல்லி வைத்தது என்ன, ஆகார சுத்தின்னு அவர்கள் காட்டிய வழி என்ன என்பதை கேளுங்கள். ஆகாது என்று அவை தவிர்ந்தால், ஆகாததுன்னு சொன்னதையெல்லாம் தவிர்ந்தாலே நமக்கு பேறு கிடைக்கும். அப்படி செய்தவர் உண்டா என்றால் உண்டு. அப்படி செய்தவன்தான் அஜாகரன். அஜாகரன் மோட்சத்தையே பெற்றானே. இதையெல்லாம் பின்பற்றியே இவர்கள்லாம் சொன்னதை ஆகாதுன்னு சொன்னதை தவிர்ந்தான் அஜாகரன் மோட்சத்தையே பெற்றான். ஆக இதையெல்லாம் நாமும் தெரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டும் என்று எடுத்த முதல் பாசுரத்திலேயே சாதிக்கிறார். ஆக பொய்யாத மொழிகளையும் பொருந்த கேட்டு ஆகாது என்று அவை தவிர்ந்தாலே நமக்கு அருள் பெறலாம் என்பதுதான் முதல் ஸ்லோகம். ரெண்டாவது பாசுரம், வாயிலல்லா வாயிலினால் வந்த சோறும் வரகு முதல் ஆகாது என்று உரைத்த சோறும் வாயினின்றும் விழுமவைதான் பட்ட சோறும் வாய்க்கொண்ட கவளத்தின் மிகுந்த சோறும் தீயவர்கண் படுஞ்சோறும் தீதர் சோறும் சீரையுரை தும்மிலிவை பட்ட சோறும் நாய் முதலானவை பார்க்கும் தீண்டும் சோறும் நாள் தூய்தல்லா சோறும் நன்னா சோரே. எந்தெந்த சோறுகளெல்லாம் எப்படிப்பட்ட சோறுகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை என்பதைத்தான் இந்த இரண்டாவது பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கிறார். வாயிலல்லா வாயிலினால் வந்த சோறு, ஒரு கிரகத்துக்கு வாயில் வழியாக எடுத்துக்கொண்டு வரப்பட்ட சோறு, வாசல் வழியாக வராத சோறு அது ஏற்புடையது அல்ல. வரகு முதல் ஆகாது, வரகு முதலானவற்றையெல்லாம் ஆகாத சோறு என்றும் சொல்றார். வாயினின்றும் விழுமவைதான் பட்ட சோறு, ஒருவர் உண்ண கொண்டிருக்கும் பொழுது, உண்ணும் பொழுது அவர் வாயிலிருந்து விழுந்த சோறு மற்றவருக்கு அது உண்ணுவதற்கு ஆகாது. பிறர் எச்சில் பட்ட சோறும் ஆகாது. அதைத்தான் வாயிலிருந்து விழும் அவைதான் பட்ட சோறும் வாய்க்கொண்ட கவளத்தின் மிகுந்த சோறும், அவர்கள் வாயிலிருந்து மிச்சமான சோறு, அவர்கள் உண்ட மிச்சமான சோறும் ஆகாது. தீயவர் கண் படுஞ்சோறும், தீயவர்கள் கண்கள் பட்ட சோறு. எதற்காக இப்படி சொல்றார்னா, அவர்களுடைய குணமே அந்த சோற்றிலே பிரதிபலிக்கப்படுகிறது. அதனால் அதை நாமும் உட்கொண்டால் அந்த எண்ணமே மேலோங்கி இருப்பதனால் தீயவர் கண்படு சோறும் தீதல் சோறு, அது தீதான சோறு, அது ஏற்புடையது அல்ல. சீரையூரை தும்மிலிவை பட்ட சோறும், எரிபட்ட சோறு, கருகின சோறு, அதற்கு மேலே வாயில் எச்சல் தும்மல் இதையெல்லாம் பட்ட சோறு, துணியால் பட்ட சோறு. சோறை துணியாலே எடுத்தோம்னு சொன்னால் அந்த துணி சுத்தம் இல்லாமல் இருக்கலாம், வஸ்திர சுத்தி இல்லாமல் இருப்பதனாலே அது பட்டாலும் அது ஏற்புடையது அல்ல. ஆக சீரை உரை தும்மல் இவை பட்ட சோறு, இது ஆகாது. அதுக்கு மேலே நாய் முதலானவை பார்க்கும் தீண்டும் சோறும், நாய் முதலான ஜந்துக்கள்லாமும் பார்த்த சோறும் அவை தீண்டின சோறும் நமக்கு ஆகாது.
நாள் தூய்தல்லா சோறும் நன்னாச்சோரே. ஏகாதேசி அன்று சமைக்கப்பட்ட உணவு அதுவும் ஆகாது. ஏன்னா ஏகாதேசி அன்று உண்பது என்பது வழக்கமல்ல என்பதனாலே அன்று சமைக்கப்பட்ட சோறும் நமக்கு ஏற்புடையது அல்ல என்று காட்டுகின்றார். அடுத்த மூன்றாவது பாசுரத்திலே மனுஷர் பசு முதலானோர் மோந்த சோறும் மனுஷர் தமிழ் ஆகாதார் தீண்டும் சோறும் இனிமையுடன் ஆதாரமில்லாதார் சோறும் ஈ புழு நூல் மயிர்கிருமிகள் இருக்கும் சோறும் முனிவரெனும் துறவத்தோர் ஈந்த சோறும் முனிவர் தங்கள் பாத்திரத்தில் பட்ட சோறும் மனுஷர் எலி குக்குடங்கள் காகம் பூனை வாய்க்கொண்ட கரிசோறும் அருவாச்சோரே. ரெண்டாவது பாசுரத்தை தொடர்ந்து இந்த பாசுரத்திலேயும் எந்தெந்த உணவுகள் தவிர்க்கப்பட வேண்டியதை இன்னும் தொடர்ந்து காட்டுகின்றார். மனுஷர் பசு முதலானோர் மோந்த சோறு, மிருகங்களாகும் மிருகங்கள் மற்றும் மனுஷர்களாலே நுகர்ந்து பார்த்த சோறு என்பது ஆகாது. மேலும் நோய்வாய்ப்பட்டவர்கள் அவர்களான மனிதர்கள் தீண்டின சோறும் ஆகாது. கருணையுடன் இனிமையுடன் இல்லாதவர்கள் அளித்த சோறு அதுவும் நமக்கு ஏற்புடையது அல்ல. அதுக்கு மேல் ஈ புழு நுண்ணுயிர் கிருமிகள் இதெல்லாம் தொடர்பு பெற்ற சோறு அதுவும் நமக்கு ஆகாது. சந்நியாசியால் ஈந்த உணவு அல்லது அவருடைய பாத்திரத்திலே பட்ட சோறு அதுவும் ஆகாது. அதுக்கு மேலே மனுஷர் எலி குக்கடங்கள் காகம் பூனை வாய்க்கொண்ட கரிசோறு, மனிதர்கள் வாயில் பட்ட சோறு, எச்சில் பட்ட சோறு, எலி காகம் பூனை இவைகள் வாய்க்கொண்ட சோறு, அது வாய்ப்பட்ட சோறு, உண்ட மிச்ச சோறு என்பது அதுவும் ஆகாது, ஏற்புடையது அல்ல என்று காட்டி கொடுக்கிறார். ஆக முதல் இந்த மூன்று பாசுரங்கள் மூலமாக தவிர்க்கப்பட வேண்டிய உணவுகளை நமக்கு காட்டினார். தொடர்ந்து அடுத்த பாசுரங்களிலே எந்த வகையான காய்கறிகள் பழங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது என்பதை காட்டுகிறார். அடுத்த பகுதியிலே நாம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.